الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. ربي ارحمهما كما ربياني صغيرا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين وجعلنا للمتقين إماما. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லீமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக பலா முசீபத்துகளை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக ஆக்சிடென்ட் போன்ற திடீர் மரணங்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை நீ மன்னிக்காவிட்டால் உன்னுடைய நபி அவர்கள் வருத்தப்படுவார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ எங்கள் பாவங்களை மன்னிக்காவிட்டால் ஷைத்தான் சந்தோஷப்படுவான் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்திலே ஈமானை அதிகப்படுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், உன் மீது இருக்கிற ஈமானை அதிகப்படுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பாவத்தின் மீது வெறுப்பை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னை நிராகரிப்பதை விட்டு வெறுப்பை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னை கொண்டு நாங்கள் ஈமான் கொண்டோம், உன்னை நாங்கள் பொருந்தி கொண்டோம். யா அல்லாஹ், கடைசி வரைக்கும் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற நசீபை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே யாரேனும் நோய் வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் எத்தனையோ பேருக்கு மூட்டு வலி, கால் வலி இருக்கிறது ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய கால் வலிக்கு பரிபூர்ண ஷிஃபாவை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மௌத்து வரைக்கும் நின்று தொழுகின்ற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இங்கு வருகை தந்திருக்கிற தாய்மார்கள் எத்தனையோ பேருக்கு சுகர், பிரஷர், பிபி போன்ற நோய்கள் இருக்கிறது. யா அல்லாஹ், அதை பரிபூர்ண ஷிஃபாவை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய எத்தனையோ பேருக்கு இதய நோய் போன்ற ஏதேனும் நோய்கள் இருந்தால் அதை பரிபூர்ண ஷிஃபாவாக்கி தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், 1000 மாதங்களை விட சிறந்த இரவான இந்த இரவிலே யா அல்லாஹ் உன்னிடத்திலே கையேந்தி நிற்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே யா அல்லாஹ் பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களில் இருக்கிற கஷ்டத்தை நீ அறிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எத்தனையோ குடும்பங்களிலே ஈதுக்கு கூட ட்ரெஸ் எடுக்க காசு இல்லை ரஹ்மானே. யா அல்லாஹ், ஈதுக்கு கொண்டாடுவதற்கு கூட உணவுக்கு வழி இல்லை ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எத்தனையோ குடும்பங்கள் ஏதேனும் தெரியாம கடன் வாங்கிவிட்டு கடனை அடைக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எத்தனை லட்சம் கடனா இருந்தாலும் அதை அடைப்பதற்கு நீ வழிவகை செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ நாடனாய் உன்னுடைய ஹசானாவை திறந்து விட்டால் எங்கள் குடும்பங்கள் இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாம் அடைபட்டு விடும் ரஹ்மானே. யா அல்லாஹ், கடன் இல்லாமல் மௌத்தா கொடுத்துட ரஹ்மானே. யா அல்லாஹ், மௌத்தாகிற போது கடன் இருக்கக்கூடாது ரஹ்மானே. யா அல்லாஹ், கடனோடு மரணித்தவர்களுக்கு நபியே தொழுக வைக்கல ரஹ்மானே. யா அல்லாஹ், நபியே தொழுக வைக்கலன்னா கடனோட மௌத்தாகிறது எவ்வளவு பெரிய பாவம் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்க தெரியாம கடன் வாங்கியிருந்தா அந்த கடனை அடைக்க செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பிறரிடத்துல கடன் வாங்குவதை விட்டு பாதுகாத்துட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டி மோசமான பாவம் ரஹ்மானே. யா அல்லாஹ், எத்தனையோ குடும்பங்கள் வட்டி சீட்டு கட்டுறேன்னு வட்டியில விழுந்து அதை கட்ட முடியாமல் தவித்து தற்கொலை செய்து கொள்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டி என்கிற மோசமான பாவத்தை விட்டு எங்களுடைய குடும்பத்தை பாதுகாத்துட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களில் என்ன கஷ்டம் வந்தாலும் யா அல்லாஹ் வட்டி மட்டும் நாங்கள் விழுந்து விடக்கூடாது ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ நினைத்தால் எங்களை பாதுகாக்க முடியும் ரஹ்மானே. யா அல்லாஹ், கணவன் மனைவிக்கு மத்தியில பிரியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மாமியார் மருமகளுக்கு மத்தியிலே புரிதலை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யா அல்லாஹ் ஒற்றுமையும் பாசத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், சண்டை சச்சரவுகளை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யார் இருந்தாலும் யார் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் வானத்திலிருந்து நல்ல மழையை பொழிய செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த வெயிலையே எங்களால் தாங்க முடியவில்லை ரஹ்மானே. யா அல்லாஹ், கோடை வெயிலை தாங்க முடியுமா என்று தெரியவில்லை ரஹ்மானே. யா அல்லாஹ், பூமி செழிக்கிற நல்ல மழையை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், விவசாயத்தை செழிக்க செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், விலைவாசியை கட்டுப்படுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எத்தனையோ குடும்பங்கள் தங்கள் பொருளாதாரத்தை மிஞ்சி விலைவாசி அதிகமானதால் அவர்களுக்கு சிரமமாக இருக்கிறது. யா அல்லாஹ், விலைவாசியை குறைக்க செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யா அல்லாஹ் யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான ஜோடுகளை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் பிரசவம் பட்டவர்களாக இருந்தால், வயிற்றிலே குழந்தையை சுமந்திருந்தால் அவர்களுக்கு சுக பிரசவத்தை நசீபாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஆபரேஷனை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பிரசவத்தின் போது மரணிப்பதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பிரசவத்திற்கு பிறகு தாயும் சேயும் நலமுடன் இருக்க செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், போதை பழக்கத்திற்கு அடிமையாகிவிடக்கூடாது ரஹ்மானே. யா அல்லாஹ், எத்தனையோ பேர் மதுவுக்கும் கஞ்சாவுக்கும் அடிமையாகி சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்க மௌத்தான பிறகு எங்களுக்கு துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய சந்தூக்கை தூக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் என்று திக்ர் செய்யக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்க மௌத்தான பிறகு எங்கள் பெயரில் தர்மம் செய்யக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், பலஸ்தீனத்திலே இன்றைக்கு கூட ஒவ்வொரு நாளும் பச்சிலம் குழந்தைகள் எல்லாம் அந்த துப்பாக்கியிலும் குண்டுகளிலும் ரத்தத்திலே அவர்கள் மரணித்துக் கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், பலஸ்தீன முஸ்லிம்களுக்கு வெற்றியை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பலஸ்தீன முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அது போன்ற நிலை எங்களுக்கு வந்தால் எங்களால் தாங்க முடியாது ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு எறும்பு கடி வேதனை கூட தாங்க முடியல ரஹ்மானே. யா அல்லாஹ், அத்தனை குழந்தைகள் இன்னைக்கு தான் பிறந்த மாதிரி தெரியுது, ஆனா அந்த குழந்தையுடைய முகத்துல ரத்தம் இருக்கிறது ரஹ்மானே. யா அல்லாஹ், எத்தனையோ பெண்கள் தன்னுடைய கணவரையும் இழந்து பிள்ளையும் இழந்து விதவையாக ரோட்டிலே நிற்பதை பார்க்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், பலஸ்தீனத்திலே நிம்மதியை திருப்பிட ரஹ்மானே, அமைதியை திருப்பிட ரஹ்மானே. யா அல்லாஹ், யூதர்களின் சூழ்ச்சியை முறியடித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்தியாவிலே முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பையும் நிம்மதியும் தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வக்ஃபு போன்ற மோசமான சட்டங்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், CAA NRC போன்ற சட்டங்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெண்களை ஹிஜாபை பேணக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், குடும்பத்தை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய பெண்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே பரக்கத்தையும் ஆஃபியத்தையும் பொழியச் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே யாரேனும் மரணித்து கபரிலே அடக்கப்பட்டிருந்தால் எங்கள் தாய் தந்தையர்களோ, எங்களுடைய தாய் தந்தைகளுடைய தாய் தந்தையர்களோ, எங்களுடைய சகோதரர்களோ, எங்கள் குடும்பத்தார்கள் யார் மரணித்திருந்தாலும் யா அல்லாஹ், இந்த லைலத்துல் கத்ர் இரவிலே அவர்களுக்காக துஆ செய்ய கையேந்தி நிற்கிறோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ் உடைய பாவங்களை மன்னிச்சு அவருடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் அவர்கள் கபரிலே நாங்க ஏதாவது நன்மை அத்தி வைப்போமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ் அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் பிரகாசமானதாக ஆக்கிட ரஹ்மானே, விசாலமானதாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் ஆக்சிடென்ட் போன்ற மோசமான மரணங்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் விபத்திலே சிக்குவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் நெருப்பிலே எரிந்து போவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் நீரிலே மூழ்குவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் இடிபாடிலே மரணிப்பதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் நீண்ட ஆயுளை எங்களுக்கு தந்திட ரஹ்மானே. நல்ல ஆரோக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் நாங்கள் கடைசி வரைக்கும் எங்கள் வேலையை நாங்களே செய்ய வேண்டும் ரஹ்மானே. எங்க வேலையை நாங்களே செய்கிற அளவுக்கு உடல் திடகாத்திரத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய மதரசாவை நிறுவிய அமீர் அலிஜி அவருடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் அவர்கள் வாழக்கூடிய காலத்திலே சதக்குத்துன் ஜாரியா என்று இந்த மதரசாவை நிறுவிவிட்டு சென்று விட்டார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த மதரசாவை கியாமத்து வரைக்கும் பாதுகாத்துட ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த மதரசாவுக்கு தோய்வு வரக்கூடாது ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த மதரசா மிகச்சிறப்பாக நடக்க வேண்டும் ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த மதரசா தனித்துவமாக நடக்க வேண்டும் ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த மதரசாவிலே நிறைய பலாயிரக்கணக்கான மாணவர்கள் பட்டம் பெற வேண்டும் ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த மதரசாவினுடைய நன்மைகள் அமீர் அலிஜி அவர்களுக்கு போய்கொண்டே இருக்க வேண்டும் ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நன்மை போய்கொண்டே இருக்க வேண்டும் ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய மதரசாவை பாதுகாத்துட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்க மதரசா கடந்த காலத்தை விட சிறப்பா நடக்கணும் ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்க மதரசா கடந்த காலத்தை விட சிறப்பா நடக்கணும் ரஹ்மானே. யா அல்லாஹ், யா அல்லாஹ் ஒரு ஊர்ல ஒரு மதரசா இருந்தா அந்த ஊருக்கே பரக்கத்துன்னு சொன்னாங்க ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்கெல்லாம் எந்த ஊர்ல எல்லாம் மதரசா இருக்கோ யா அல்லாஹ் அந்த ஊரெல்லாம் முஸ்லீம் ஊரா இருக்கு ரஹ்மானே. யா அல்லாஹ் அந்த ஊரெல்லாம் பரக்கத்தான ஊரா இருக்கு ரஹ்மானே. யா அல்லாஹ் அந்த ஊர் மக்கள்லாம் செல்வ செழிப்போட வாழ்றாங்க ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்க கம்பத்தை அப்படி செல்வ செழிப்பா ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்க கம்ப மக்களையும் செல்வ செழிப்பா ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் அதற்கு எங்க மதரசாவை காரணமாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த ஊரின் மீது நீ இந்த மதரசாவை கொண்டு நீ மலக்குகளை இறக்கி வைத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களுடைய பொருளாதாரத்தை கஷ்டத்தை நீக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் ஈமானை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய மதரசாவை நீ பாதுகாக்க வேண்டும் ரஹ்மானே. எங்களுடைய மதரசா மாணவர்களை நீ பாதுகாக்க வேண்டும் ரஹ்மானே. யா அல்லாஹ் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய தாய்மார்களையும் அவருடைய குடும்பத்தையும் அவருடைய பிள்ளைகளையும் நீ பாதுகாக்க வேண்டும் ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த லைலத்துல் கத்ர் இரவுல ஓன்ட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டோம் ரஹ்மானே. யா அல்லாஹ் ஓம் பொறுப்பு ரஹ்மானே. யா அல்லாஹ் நிரப்ப சிறப்பாக்கி கொடுத்துட ரஹ்மானே. யா அல்லாஹ் யாரெல்லாம் எங்களுடைய அமீர் அலிஜாவுடைய துணைவியார் ஜரீனா அம்மா அவர்களும் அதே போன்று இந்த மதரசாவுக்கு அருகாமையிலிருந்து உதவியாக இருக்கக்கூடிய அண்டை வீட்டார்களும் இந்த மதரசாவை கண்குளிர்ச்சியாக கண்டு துவா செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்கு யா அல்லாஹ் ஆஃபியத்தை சலாமத்தையும் பரக்கத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய மதரசாவை யாரெல்லாம் உதவுகிறார்களோ அவர்களுக்கு நீ உதவி செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்க மதரசா மாணவர்களை யார் ரசிக்கிறாங்களோ நீ அவர்களை ரசிச்சிட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய மதரசா மாணவர்கள் யா அல்லாஹ் இந்த ஊரிலே எல்லா பிள்ளைகளும் கல்வி பெற்றவர்களாக ஆக வேண்டும் ரஹ்மானே. யா அல்லாஹ் குர்ஆனை மனனம் செய்தவர்களாக ஆக வேண்டும் ரஹ்மானே. யா அல்லாஹ் இங்க தராவீக தொழுகை ஒரு நாள் கூட விடாமல் தொழுகை வந்த தாய்மார்கள், சகோதரிகள், சின்னன் சிறார்கள், இங்க பிள்ளைகள், அதிலும் குறிப்பாக ஆண்களிலே ஷேக் ஃபரீத் என்கிற மாணவர், ஜாஃபர் சாதிக் என்பவர், அல் அமீன் போன்ற நிறைய பேர் தொடர்ந்து விடாமல் தராவீக தொழுதிருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த சின்ன பிள்ளைங்களுடைய தராவீகை நீ ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ் பெண்கள் சைடு சின்ன பிள்ளைங்க யார் தொழுதாங்களோ அவங்களுடைய தொழுகையை நீ ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ் மௌத்து வரைக்கும் தராவீகை விடாமல் பின்பற்றுகிற நசீபை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்க மதரசால கியாமத்து வரைக்கும் ரமலானிலே தராவீகை நடைபெறச் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களை இந்த இடத்துல ஒன்று சேர்த்ததை போன்று ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற சொர்க்கத்துல ஒன்று சேர்த்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களை கைவிட்டுறாத ரஹ்மானே. யா அல்லாஹ் நரக அதாப எங்களால தாங்க முடியாத ரஹ்மானே. யா அல்லாஹ் வெயிலுடைய தாக்கத்தை எங்களால தாங்க முடியல ரஹ்மானே. நோன்புடைய காலத்துல வெயில் அடிச்சா தண்ணி எல்லாம் தாக அடிக்குது ரஹ்மானே. யா அல்லாஹ் மறுமையில அடிக்கக்கூடிய தாகம் கடலளவு தண்ணீர் குடித்தாலும் தாகம் தீராத அந்த நாளிலே எங்களுக்கு தாகம் தீர்க்க யா அல்லாஹ் உன்னுடைய நபியின் கரத்தால் ஹவுலுல் கௌசர்ல தண்ணீர் பருகச் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த மதரசாவை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அமீர் அவருடைய மகனார் ஹாஜி அலி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் யா அல்லாஹ் நீ பரக்கத் செய்திட ரஹ்மானே. அவருடைய வியாபாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ் கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹ் பிரிய நசீபை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுக்கு ஹஜ் உம்ராவுடைய நசீபை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுக்கு உன்னுடைய காபத்துல்லாஹ்வை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்கள்கிட்ட காசு இல்ல ரஹ்மானே. யா அல்லாஹ் இன்னைக்கெல்லாம் பல லட்சங்கள் தேவைப்படுகிறது ரஹ்மானே. யா அல்லாஹ் நாங்க ஏழை ரஹ்மானே. யா அல்லாஹ் உன்னுடைய இறை இல்லத்துக்கு எங்களை அழைச்சிடு ரஹ்மானே. யா அல்லாஹ் மௌத்துக்கு முன்னதாக ஒரு முறையாவது ஹஜ் செய்கிற நசீபை தந்திட ரஹ்மானே. ஒரு முறையாவது இந்த கண்களை கொண்டு காபத்துல்லாவை பார்க்க செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் ஒரு முறையாவது இந்த காலை கொண்டு ஹாஜரா அம்மையார் நடந்த இடத்துல எங்களை நடக்க செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய தாகத்தை தீர்க்க ஹாஜரா அம்மையார் அந்த பாலைவனத்துல அந்த சஃபா மருவாவுக்கு மத்தியில நடந்தாங்க. யா அல்லாஹ் அந்த இடத்துல எங்களை நடக்க செஞ்சிட ரஹ்மானே. யா அல்லாஹ் காபத்துல்லாவுக்கு பக்கத்துல ஜம்ஜம் நீர் பருகக்கூடிய நசீப் எங்களுக்கு தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் உன்னுடைய நபியை மதீனாவிலே சென்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று சலாம் சொல்கிற நசீபை எங்களுக்கு தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் நபி எங்களுக்கு பதில் சலாம் சொல்லணும் ரஹ்மானே. யா அல்லாஹ் நபி எங்களுக்கு ஷஃபாத் செய்யணும் ரஹ்மானே. யா அல்லாஹ் நாளைக்கு மறுமையில என்னுடைய உம்மத்துடைய அடியார் யா அல்லாஹ் மன்னிச்சிரு எங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணும் ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய மாணவர்கள் 10th 11th 12th சிறந்த மதிப்பெண் எடுக்க செய்தன ரஹ்மானே. யா அல்லாஹ் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் வீடுகளிலே யாரேனும் பொது தேர்வுகள் எழுதினால் அவர்கள் நல்ல முறையில பாஸ் ஆகி சிறந்த மதிப்பெண் எடுக்க செய்தன ரஹ்மானே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் கடைசி நேரத்தில் கலிமாவோடு மரணித்து நாளை நபியோடு சொர்க்கத்தில் இருக்கிற நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவான் ரஹ்மானே. யா அல்லாஹ் தந்தருள் புரி ரஹ்மானே. யா அல்லாஹ் நாங்கள் கேட்க தெரியாதவர்கள் ரஹ்மானே, நீ கொடுக்க தெரிந்தவன் ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வர மாட்டுது ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்க உள்ளங்கள் எல்லாம் இறுகி விட்டது ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்க உள்ளம் பாவத்தால நிரம்பிருச்சு ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய உள்ளத்துல ஈமானால நிரப்பிட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய உள்ளத்துல ஈமான் அதிகப்படுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் நாங்கள் எதையெல்லாம் கேட்டோமோ, எதையெல்லாம் கேட்க மறந்தோமோ, எதுவெல்லாம் கேட்க முடியாமல் எங்கள் உள்ளத்திலே கஷ்டமாக இருக்கிறதோ யா அல்லாஹ் எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் உள்ளத்தை அறியக்கூடியவன் நீ, நீ உள்ளத்திலே இருப்பவற்றை அறிபவன் நீ, நிறைவேற்றி தந்திட ரஹ்மானே. இந்த துவாவுக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால் நபிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த ரமலானில் ஓதப்பட்ட இந்த குர்ஆனின் பொருட்டால், அதே போன்று மற்றும் உண்டான எல்லா இபாதாத்துகள் பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுக்கு தலைமையாக நின்று 27 நாளும் முழு குர்ஆனை ஓதி தொழுக வைத்த எங்கள் பாசமிகு ஹாப்ஸா முகமது யூசுப் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் சிறந்த மார்க்க அறிஞராக அவரை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் உலக கல்வியிலும் மார்க்க கல்வியிலும் சிறந்தவராக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் அவருடைய தாய் தந்தை இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு செல்ல இருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ் ஹஜ்ஜுடைய வேலை அவருக்கு லேசாக்கி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் அவருடைய தாய் தந்தை நல்ல முறையில ஹஜ்ஜுக்கு சென்று ஹஜ்ஜே மப்ரூராக ஆக்கக்கூடியதாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் யூசுப் ஹாஃப்ஸா அவர்கள் மென்மேலும் இதைவிட இன்னும் சிறப்பாக பலாயிரக்கணக்கான பேருக்கு அவர்கள் முழு குர்ஆனையும் தொழுக வைக்கிற நசீபை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் அவரை சிறந்த பேச்சாளராக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் சிறந்த வழிகாட்டியாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் இன்னும் குர்ஆனை இன்னும் அவருக்கு மனன சக்தியை அதிகப்படுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் அவரை போன்று எங்கள் பிள்ளைகளுக்கும் குர்ஆன் மனனம் செய்கின்ற நசீபை தந்திட ரஹ்மானே.
யா அல்லாஹ், இந்த துவாக்களை எல்லாவற்றையும் உன்னுடைய மேலான கருணையால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாவிலே இருக்கின்ற மாணவர்கள் யாரெல்லாம் ஹிதுமாத்துகள் இருந்தார்களோ அவர்கள் அனைவருடைய ஹிதுமாத்துகளை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. அவர்களுடைய பெற்றோர்களுடைய சொர்க்கம் வாஜிபாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா وفي الآخرة حسنة وقنا عذاب النار. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما مضى يا واسع الكرم. آمين. صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.